தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திண்டுக்கல் தாடிக்கொம்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் தாடிக்கொம்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்து முன்னணியை சேர்ந்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒருமையில் பேசியதால் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்து முன்னணியை சேர்ந்தவரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒருமையில் பேசியதால் வாக்குவாதம் ஏற்பட்டு இந்த மோதல் நடைபெற்றுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மோதலில் இருதரப்பை சேர்ந்த இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். சிபிஎம் மற்றும் இந்து முன்னணியினர் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மோதலில் இருதரப்பை சேர்ந்த இருவருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பேசிட்டு இருக்கோம். இவங்களுக்கு என்ன வருது? இதுதான் அராஜகமான அரசாங்கம் சொல்றது. மார்க்சிஸ்ட் கட்சி மக்களுக்காக இப்ப நாங்க எதுக்கு சார் பண்ணணும்? ஓம்பர் நீ யாரும் விடல. நீ யாரும் ஒண்ணு யாரும் எனக்கு தெரியாது. நீ போயிட்டே இரு, போயிட்டே இரு, போ. சார் பிரச்சனை ஆகி போயிடும். நீ ஏன் சொல்ற நிப்பாட்டுங்க? போலீஸா சங்கியா நீ? எந்த நான் யார் யார் பேரு சொல்லு? யார் பேரு? யார் பேரு? யார் பேரு? பேரு பேரை சொல்லியா? நான் என்ன பேரு? நீ பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் சொல்லு. பேரை சொல்லுங்க, யார் பேரு? நீ பேரை சொல்லி மைக் செட் போட்டு பேசுற. நீ ஏன் பேசுற? ஐயா, அதெல்லாம் தப்பு குற்றம். போலீஸ் இத வந்து சரி பண்ணலைன்னா வேற மாதிரி பிரச்சனை போயிடும். போலீஸ் இத வந்து ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு கட்சி நடத்துற நிகழ்ச்சி எப்படிதான் வந்து பூந்து அராஜகம் பண்ணுவாங்க, வேடிக்கை பாக்குறீங்களா? இதை என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? யார் பேரையா சொன்னேன்? ஓன்ற நீ இப்ப மைக் செட் போட்டு பேசு. நீ மைக் செட் போட்டு யார் பேர வேணா பேசு. நீ மா- ஆமா, என் பேர் சரத், என் பேர் சரத்குமார், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காமராஜபுரம், திண்டுக்கல். என்ன வேணா பண்ணு போ. ஒன்னு அரட்டல் மட்டும் பயந்து நாங்களே போயிட்டே இரு. ஆ, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
திண்டுக்கல் தாடிக்கொம்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு இருவர் காயமடைந்துள்ளனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாபு. வணக்கம் பாபு, இந்த மோதல் குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் தானி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா உட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தெருமுனை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது இந்து முன்னணியை சேர்ந்த வினோத் என்பவரை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. உடனடியாக அங்கிருந்த இந்து முன்னணியினர் கம்யூனிஸ்ட் கட்சியினர் எதற்காக இப்படி தரைக்குறைவாக பேசுகிறார்கள் என்று கேட்டபொழுது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சரத் என்பவர் இந்து முன்னணியை சேர்ந்த நபரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருவருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சரத் என்பவருக்கும் இந்து முன்னணியை சேர்ந்த வினோத் என்பவருக்கும் காயம் ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். இதை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் திண்டுக்கல் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமம் அடைந்தனர். இதனை தகவல் அறிந்த தாடிக்கொம்பு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சியிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். தண்டனை.
பாபு, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.